Kollywood ல முப்பது ஆண்டுகளுக்கு மேலா முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிற thalapathy vijay ஒரு படத்துக்கு நூற்றம்பது கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் கட்சியை தொடங்கி சினிமாவிலேருந்து விலக இருப்பதாகவும் அறிவிச்சிருக்காரு. விஜய்க்கு சினிமா மட்டும் இல்லாமல் அதிகம் தொழில் செய்வதையும் வழக்கமாக வச்சிருக்காரு. இது மூலமே இவருக்கு பல கோடி வருமானம் கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி தன்னுடைய அம்மா சோபா மற்றும் மனைவி சங்கீதா பெயரில் கல்யாண மண்டபங்களை கட்டியிருக்காரு. சென்னையில் உள்ள போரூரில் சங்கீதா கல்யாண மண்டபம் செயல்பட்டுட்டு வருது. இந்த மண்டபத்தில் ஒரே நேரத்தில் முந்நூற்றம்பது முதல் ஆயிரத்தி ஐநூறு பேர் வரை கூடும் அளவுக்கு இடவசதி இருக்குது. எட்டு தனி அறைகள் இருப்பதாகவும் மண்டபம் மட்டுமே வாடகைக்கு விடப்படுவதாகவும் சமையல், டிஜே போன்றவை நம்ம தான் பார்த்து கொள்ள வேண்டுமாம். இந்த மண்டபத்தோட முழு நாள் வாடகை ரெண்டரை லட்சமாம். பாதி நாள் மட்டும் போதும்னா தொண்ணூறாயிரம் வாடகைன்னு சொல்லப்படுது. முன்பணமா பதினைந்தாயிரம் கொடுக்க வேண்டும் எனவும் இதில் முழு பணத்தையும் கையில் கொடுக்க வேண்டுமாம். ஆன்லைன் பரிவர்த்தனைகள் கிடையாதாம். மேலும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி நாம் கட்ட வேண்டும் என பல நிபந்தனைகள் வைக்கப்பட்டிருக்கு. வாடகை அதிகமாக இருக்கிற மிகவும் காஸ்ட்லியான மண்டபம் என சொல்லப்படுது. இவ்வாறு மண்டபங்கள் வாடகை விடுவதன் மூலம் தனி வருமானத்தை சம்பாதிச்சுட்டு வராரு thalapathy vijay.